Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 11.
மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணி மலர்த்தாள் வேறுபட்டேனை விழுதை கண்டாய் வினையேன் மனத்தே. ஊறும் மட்டே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே. நீறுபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே.
பொழிப்புரை. தீவினையேனது மனத்தின்கண் சுரக்கின்ற தேனே. நிலை பெற்ற திருவுத்தரகோச மங்கைக்குத் தலைவனே. திரு வெண்ணீறு பூசப்பட்டு ஒளியைச் செய்கின்ற பொன்போலும் திருமேனியையுடைய பெருந்தன்மையனே. ஐம்பொறிகள் பகைத்து என்னை வஞ்சித்தலால், நான் உனது வீர கழலணிந்த தாமரை மலரை ஒத்த திருவடியை நீங்கினேன், அத்தகைய என்னை அங்ஙனமே விட்டு விடுவாயோ?
Meaning, my five senses betrayed me, and made me to distance myself from your flowery feet. O the king of Uttara Kosa Mangai, whose thoughts ooze in my mind like honey. The Lord, whose golden body glows, while being covered with holy ash. Would you give up on me?